Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ மகா வித்யை பற்றி தெரிந்து கொள்ளலாம். வித்யை நான்கு விதமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அவை யக்ஞ வித்யா கர்மாக்களை பற்றியது, மகா வித்யா உபாசனையை பற்றியது, குஹ்ய வித்யா மந்திர வித்யை, ஆத்ம வித்யா பிரம்ம வித்யை ஆகியவை. இந்த நான்கு வித்யைகளும் சேர்ந்ததே பஞ்சதசி என்னும் ஸ்ரீவித்யா. இந்த நான்கு வித்யைகளும் அம்பிகையே என்பதை விஷ்ணு புராணத்திலும் சொல்லப்பட்டிருப்பதாக கூறுகிறார்கள். பஞ்சதசி என்பது 15 அக்ஷரங்களை கொண்ட அம்பிகைக்கான மந்திரம். இதற்கும் அடுத்த நிலையே சோடசி எனப்படும் மகாமந்திரம். இதுவே மந்திரங்களில் மகோன்னமானது. இதன் உபதேசமாகி பின்னர் பூர்ணாபிஷேகம் செய்யப்பட்டால் மட்டுமே ஆவரண பூஜைகள் செய்ய தகுதி. இந்த மகா சோடசி மந்திர வித்யையை ஸ்ரீ சோட சாட்சரி வித்யா என்கிறார்கள் வாக்தேவதைகள். இந்த மகா சோடசியையும் ஸ்ரீவித்யை என்று கூறுவார்கள். மனு சந்திர குபேரச்ச லோபாமுத்திர ச மன்மத என்று வரும் அம்பிகையின் முதல் 12 பக்தர்களில் மன்மதனுக்கும் இடமுண்டு. அவனால் வழங்கப்பட்ட முறையை அனநங்க வித்யா அல்லது காதி வித்யா என்று தனித்து கூறப்படும். அவன் சிறந்த பக்தர்களில் ஒருவன். இவ்வாறு மன்மதனால் வணங்கப்பட்ட தேவியை குறிக்கும் நாமமே காமசேவிதா என்பது. காமனால் சேவிக்கப்பட்டவள் ஸ்ரீ சோடாசி என்பது பொருள். இப்படி ஸ்ரீ வித்யாவாக இருப்பவள் தயை மிகுந்தவளாக இருப்பதால் அவளை தயாமூர்த்தி என்கிறார்கள். தயையே மூர்த்தியாக கொண்டவள் தானே நமது அம்பிகை. அவளை தயாஸ்வரூபம், தயாமூர்த்தி என்பது சரியானது. இப்படியான தயாமூர்த்தியை எல்லோரும் பூஜிக்கத்தக்கவளாக இருப்பதால் தான் மகனீயா என்று கூறுகிறார்கள். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.